Guru நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அருமையான சத்சங்கம். உங்களை மாதிரி ஆன்மீக அன்பர்களோட தெய்வங்களை பற்றியும் மகான்களை பற்றியும் பேசுறது எனக்கே ஒரு பரமானந்தமா இருக்கும். 16 வளங்கள்னு சொல்வாங்க, கலையாத கல்வி அப்படின்னு ஒரு ஒரு வளங்களா சொல்லும் பொழுது 16வது செல்வம் நல்ல சத் சங்கம். அப்படிப்பட்ட சத் சங்கமான நம்முடைய குரு நேயர்கள் அனைவரையும் வணங்கி இன்று அடியேனுக்கு தெரிந்த ஒருவர் வாழ்க்கையில எப்படி முன்னேறினார், யார் சொன்ன அறிவுரையை பின்பற்றினார் அப்படின்ற நிஜமான ஒரு ஆன்மீக அனுபவத்தை அடியேன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். குழந்தைங்க பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஃப்ரூட்ஸ் பழங்கள் எல்லாம் கொடுப்போம், காய்கறிகள் எதையுமே சாப்பிட மாட்டாங்க. அப்ப அம்மாவுக்கு ஒரே வருத்தமா இருக்கும், குழந்தைக்கு எப்படி ஆரோக்கியம் இருக்கும், பழங்களை குழந்தை சாப்பிடல, ஜூஸ் மாத்தி கொடுத்துடலாம். ஏன்னா டாக்டர்ஸ் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பழங்களா சொலையா சாப்பிட்டாதான் ஆரோக்கியம், ஜூஸ்ன்னு வரும்பொழுது கொஞ்சம் ஆரோக்கியத்துல மாறுபாடு இருக்கு, ஆனா ஆரோக்கியம். அப்ப அம்மா என்ன நினைப்பாங்க, குறைஞ்சபட்ச ஆரோக்கியமாவது நம்ம குழந்தைகளுக்கு இருக்கணும் அப்படின்னு அம்மா வந்து அதை ஜூஸ் ஆக்கி கொடுப்பாங்க, பழரசமா கொடுப்பாங்க இல்லையா? அப்படி நம்முடைய மகா பெரியவரிடம் நம்ம அப்படி கேட்கணும், உங்களை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? குரு அல்லது சான்றோர் அப்படின்ற நிலையில மட்டுமா இருக்காரு? இல்ல காஞ்சி காமாட்சி அவருடைய வடிவமாக இருந்த தெய்வத்தின் நிலையில் மட்டுமா இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. தவறு செய்யும் குழந்தைகளுக்கும் வழி தெரியாமல் அழுது கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு அம்மா மாதிரி கூட தானே இருக்கார். அப்படிப்பட்ட அந்த தாயன்போடு அவர் கொடுத்த ஒரு பழரசம், அததான் அடியேன் எங்களுக்கு கொடுக்க போறேன். இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்முடைய மகா பெரியவருடைய தொண்டர்கள். என்ன, யாராவது வருத்தத்தோட போய் அவரிடம் ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன். இன்னொருத்தருக்கு எதையாவது நீங்கள் வாங்கி கொடுங்கள்னு சொல்வார், கோதுமை வாங்கி தர்றதோ, அதை பத்தியும் ஒரு பதிவு அடியேன்னு சொல்றேன். எதையாவது உணவுப் பொருளோ தானியங்களையோ வாங்கி கொடுங்கள்னு சொல்வார். அதே மாதிரி கோ அப்படின்னு நம்முடைய தர்மத்துல கொண்டாடக்கூடிய பசுவை போற்றும் விதமாக ஏதாவது ஒன்றை நமக்காக வழிகாட்டுவார். சில சமயத்தில் நம்முடைய அருளாளர்கள் அருளி செய்த பாடல்களை படியுங்கள், மாற்றம் நிகழும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார், ஒரு டானிக்கை கொடுப்பார். அப்படி சிலருக்கு அபிராமி அந்தாதி, சிலருக்கு முருகனுடைய துதிப்பாடல்கள். உண்மைய சொல்லணும் அப்படின்னா இது ஒரு பெரிய உண்மை, அடியன்ஸ் ரொம்ப தைரியமா சொல்வேன். மார்கழின்னு வந்தாலே திருப்பாவை திருவெம்பாவை இன்னைக்கு ரொம்ப பிரசித்தி. ஆனா இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடி வந்த மார்கழியில இவ்வளவு ஃபேமஸா பிரசித்தியானா சிலருக்குத்தான் தெரியும். அப்ப பல விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தி மகா பெரியவர் இந்த பாவை, அதாவது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையையும் மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவெம்பாவையையும் மார்கழினாலே இது ரெண்டையும் ஞாபகத்துக்கு நமக்கு வர்றதுக்கு காரணம் மகா பெரியவர். ஏன்னா அதை மறுமலர்ச்சி செய்தது அவர்தான். ஒரு 75 ஆண்டுகள், ஒரு 60 ஆண்டுகள், சரியா சொல்லணும்னா 1960கள் 50கள் அது மாதிரி நம்ம அந்த சமயத்துல அவர் இந்த ஒரு மாற்றத்தை நிகழ்த்தினார் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்ப ஒருத்தர் வரார், அவர்கிட்ட வருத்தம்னு சொல்றாரு, ஏதோ பிரச்சனை, தீராத பிரச்சனை, மனசு வலிக்குது. சில சமயம் பணம் இல்லாம மனசு வலிக்கும், சில சமயம் எல்லாம் இருக்கும் ஆனாலும் இனம் தெரியாத ஒரு கவலை. குழந்தைங்க இருப்பாங்க, ஆனா வெளிநாட்டுல இருப்பாங்க, எங்களுக்கு யாருமே இல்லை, எங்களை யாரும் கவனிக்கல. இல்லப்பா எங்க குழந்தைங்க பாரத நாட்டுலதான் இருக்காங்க, ஆனாலும் ஏதோ ஒரு மனப்பிரச்சனை. இப்படி எல்லார்கிட்டயுமே மனசு வலிக்குது, எனக்கு மன சஞ்சலமா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்ன ஒரு 2 வழிகளை தான் அடியேன்னு சொல்ல போறேன். ஒன்று, ராமாயணத்தை நீங்க படிங்க சரியாயிடும். ஒரு தீர்வு கேட்க போனா, இப்ப நான் தீர்வு கேட்கிறேன், இல்ல ஒரு மருந்து வாங்க போறேன், அந்த மருந்தினுடைய விலையே 1 லட்சம்னா என்னால வாங்க முடியுமானா முடியாது. அவர் அந்த மாதிரிதான் பார்த்தாரு. நானே பல பிரச்சனைக்கு நடுவுல வரேன், முழு ராமாயணத்தை தினமும் படிக்கணும் அப்படின்னா என்னால எப்படி முடியும் அப்படின்றத சொல்லல, தயங்கினார். அப்பதான் மகா பெரியவர் யாரு, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா அப்படின்ற ஒரு ஜூஸ் போட்டார். 9 வரிகளில் ராமாயணம் என்று ராமபிரானை அப்படியே புகழ்ந்து ஆரம்பிக்கும் 9 வரிகள், ஸ்ரீராம் ஜெயராம் அப்படின்னு சொல்லி வெற்றியை கொடுக்கும் வரிகளோடு நிறைவாகும். அத டிஸ்கிரிப்ஷனையும் நாங்க போடுறோம். அந்த 9 வரிகளை தினமும் படியுங்கள். படித்தால் எப்பேற்பட்ட கஷ்டமும் தீர்ந்துவிடும். இது ஒன்று.
இன்னொருத்தர் சொல்றாராம், எழுத படிக்க கூட தெரியாது நான் சொல்றவங்களுக்கு, அவங்களுக்கு அதை விட எளிமையா கொடுக்கணும். இப்ப மருத்துவர் ஒருத்தர் வந்து மருந்து பரிந்துரை பண்றார், இந்த மருந்து ஒத்துக்கல இல்ல வாங்க முடியாது அப்படின்னா அவர்களுக்கு ஏற்றவாறு எளிமையான ஒரு மருந்தை கொடுக்கறது தானே உண்மையான ஆத்மார்த்தமான மருத்துவர். அப்ப அவர் சொல்றாராம், படிக்க நேரம் இல்லையா, படிக்க வராதா, 9 வரிகளை கூட படிக்க நேரம் இல்லையா, கவலை வேண்டாம், ஒரு விஷயத்தை எதுவுமே பண்ண வேண்டாம், அதை வச்சுக்கோங்க கையில மாற்றம். அதாவது இத கொஞ்சம் ஹாஸ்யமா சொல்லணும்னா, டூ நத்திங், எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம். என்ன பண்ணணும், ஒரு புத்தகத்தை எங்கெல்லாம் நீங்க போறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் உங்க கை பை, ஹேண்ட்பேக் இல்ல பை, அங்க அந்த புத்தகத்தை வச்சுண்டா போதும். அப்படி என்ன புத்தகம்? சுந்தர காண்டம். இந்த ஒரு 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 பார்ட் ஆஃப் ராமாயணா இல்லையா, இந்த சுந்தர காண்டத்தை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்? எல்லாமே அழகு. ஸ்ரீமன் நாராயணனான ராமபிரான் நம்பிக்கை பெற்ற இடம். சீதா பிராட்டி இல்லாமல் அவர் ரொம்ப மன சஞ்சலத்தோடு இருக்கும் பொழுது அவருக்கு நம்பிக்கை கொடுத்த காண்டம் சுந்தர காண்டம். வீட்டுல செல்வ வளத்துக்குத்தானே காத்திருக்கும். அந்த லக்ஷ்மி தேவி மனமுடைந்து போயிட்டாளாம். நமக்கு மனமுடைஞ்சா நம்ம லக்ஷ்மி கிட்ட போவோம். அந்த லக்ஷ்மி தேவி சீதா பிராட்டியாக மனமுடைந்தால் அவள் எங்க போவா? அப்படி அவள் மனமுடைந்த போது அவளுக்கு நம்பிக்கை கொடுத்தாராம் அனுமன். இப்படி எல்லாம் அழகு. ஒரு கதையினுடைய திருப்பு முனை, நம்பிக்கையை கொடுக்கும் ட்விஸ்ட். அப்பேற்பட்ட அந்த அனுமனின் பராக்கிரமம், ஆற்றல், அருள் மிக்க சுந்தர காண்டம் அப்படின்ற புத்தகத்தை நீங்க படிக்க கூட வேண்டாம்ப்பா. அந்த புத்தகத்தை கையிலேயே வச்சுக்கோங்க. காலையில எழுந்துக்கோங்க, குளிச்சிடுங்க, சுவாமி விளக்கேத்தி திருநீரோ திருமண்ணோ அவரவர்களுடைய சமய சின்னத்தை வைத்துக் கொண்டு, இப்ப வேலைக்கு அல்லது ஏதாவது ஒரு அலுவல் காரணமா எங்கேயோ கிளம்புறோம், இல்ல வீட்டுலதான் இருக்க போறோம், ஆனா அந்த புத்தகத்தை மெனக்கெட்டு கையோட வச்சுட்டே இருக்கணும். குழந்தைங்களை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிடிச்ச பொம்மைய இப்படி கையில வச்சுட்டே இருக்கோம், நம்ம பார்த்துருக்கோம். அந்த குழந்தைங்களுக்கு அடுத்த பொம்மை பிடிச்ச பொம்மை வர வரை அந்த பொம்மையை இறக்கவே இறக்காது. சில குழந்தைங்களாம் பாத்தீங்கன்னா அதை வச்சுட்டே தூங்குவோம். அது மாதிரி அந்த சுந்தர காண்டத்தை தாயாக, சர்வ வலி வியாதி பிரச்சனை நிவாரணியாக எல்லாமுமாக அந்த குழந்தையை அப்படியே கையில் ஏந்தி கொள்வது போல சுந்தர காண்டத்தை படிக்க முடியலையா பரவாயில்ல, கையில வச்சுக்கோங்கப்பா, வாழ்க்கையில மாற்றம் நிகழும். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு மாமி இதை நம்பிக்கையோட பண்ணாங்க. அவர்கள் வீடுகளில் சென்று சமையல் வேலை செய்பவர். பெருசா எழுத படிக்க தெரியாது. நான் சொல்றது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி.
எனக்கு அது ரொம்ப ஞாபகமா இருக்கும். ஆனா எங்க போனாலும் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட அந்த சுந்தரகாண்டம் இருக்கும். கேட்டா சொன்னார், மகா பெரியவர் சொன்னார், எனக்கு படிக்க தெரியாது, நேரம் கிடையாது, காலையிலையும் சாயந்தரமும் உழைச்சாதான் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க முடியும், ரொம்ப வறுமை, ரொம்ப ஏழ்மை, ஆனா எப்படியா பிச்சை எடுத்தாலும் என் குழந்தைக்கு கல்வி செல்வம்னு கொடுத்துடணும். ஆனா அந்த கல்வி செல்வத்துக்கு நான் ஒவ்வொரு இடமா போறதுக்கு எனக்கு நம்பிக்கை வேண்டாமா? என்ன யார் பார்த்துப்பா? நான் ஓரளவு நம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் இருந்தாதானே என் குழந்தைகளை பார்த்துக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமே எனக்கு வரும். எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது கண்ணை மூடி நான் நம்பின மகா பெரியவர் சொன்ன அந்த வாக்கியம். அதுதான் நான் சென்ற பதிவிலும் சொன்னேன். ஒரு தடவை ஒரு ஞானியை ஒரு குருவாக நினைத்து விட்டோம் என்றால் இது எப்படி சாத்தியம்? ஒரு கையில புக்கு நமக்கு மாத்திருமா? அந்த எண்ணமே வந்துடக்கூடாது. அந்த எண்ணம் வராமல் எந்த அளவு பரிபூரணமா சரணாகதியோட இருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த நம்பிக்கைக்கு உயிர் வந்துடும். அப்படி அவங்க சொன்னாங்க, எனக்கு எழுத படிக்க தெரியாது, ராமாயணத்தை நான் எங்க படிப்பேன் கேட்பேன், எனக்கு ராமாயணம் தெரியும். ஏன்னா ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்த எல்லா பாரத தேசத்து குடும்பத்தினருக்கும் அந்த ராமாயணம் தெரியும். சொன்னா ஒரு வருத்தமான விஷயம், இன்னைக்கு பல பல சமுதாயத்துல இருக்கக்கூடிய அவலங்களையோ தவறான செய்திகளையோ தவறானவர்களையோ காணும் பொழுது இவங்களுக்கு அந்த ராமாயணத்தையும் அந்த சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணத்தினுடைய ஒரு ஒரு தொண்டர்களுடைய அற்புதமான அவர்களுடைய தெய்வ பலத்தோடு கொள்கையை அவர்கள் எப்படி பற்றினார்கள் அப்படின்ற உணர்வையோ கத்து கொடுத்திருந்தா இவங்க அந்த தப்புக்கு போயிருக்க மாட்டாங்களே. ராமபிரானை தாண்டி நமக்கு யாராவது வாழ்க்கையை கத்து கொடுக்க முடியுமா? ஒரு உண்மை, ஒரு வீரம், ஒரு நியாயம் எல்லா உறவுக்குமே அவரை மாதிரி வேற யாரு கல்யாண குணநலன்களை பெற்றவர். அதனால அந்த மாமி சொல்வாங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுடி, நான் படிக்கவும் தெரியாது, நான் வீடு வீடா 2-3 வீட்டுக்கு போய் சமையல் பண்ணுவேன், அப்படியே வந்துட்டு முடியாம படுப்பேன், திருப்பியும் சாயந்தரம் போய் சமைப்பேன். இன்னைக்கு அந்த சமையல் வேலைக்கு ரொம்பவே நன்றாக பணத்தை கொடுக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்கிறார்கள். ஒரு 20 வருஷம் முன்னாடி பெரிய வருமானம் அவர்களுக்கு கிடையாது. அப்ப என்ன ஆகும் அந்த சமயத்துல? அவர் இரண்டாவது எண்ணம், செகண்ட் தாட், கொஞ்சம் நம்பாம அப்படின்னா இல்ல, சர்வ மகா பெரியவர், என்ன யாராவது நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு அவர்கிட்ட ஒப்படைத்து விட்டு இவங்க அந்த சுந்தர காண்டம் புத்தகத்தை மட்டும்தான் இப்படி வச்சுட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன புத்தகம் வாங்கிட்டாங்க. எனக்கு அந்த கவர் பேஜ் கூட ஞாபகம் இருக்கும். அப்படியே அனுமன் குனிஞ்சு சீதையிடம் பேசுற மாதிரி இருக்கும், சீதை இப்படி அவர் அனுமன் கையில கொடுக்குற மாதிரியான ஒரு பிக்சர். அதை வச்சுட்டே இருந்தாங்க.
சமீபமாக ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அடியேன் அவர்களை காணும் வாய்ப்பு கிடைத்தது. அவர்களுடைய குழந்தை பெரிய பெரிய பதவியில் இருக்கிறார்கள், நான் நல்லா ஜம்முன்னு இருக்கேன் அப்படின்னாங்க. இந்த வாழ்க்கை மாற்றத்திற்கு காரணம் மகா பெரியவர் சொன்ன வெறும் சுந்தரகாண்டம் என்ற புத்தகம். அது உங்கள் வாழ்க்கையையும் மாற்றும். நம்பிக்கையோடு சுந்தர காண்டம் புத்தகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் ஒரு சில வரிகள் சொன்ன அந்த ராமாயணத்தை படியுங்கள். எதுவுமே முடியாதா, உங்க குழந்தைகள் சொல்ற பேச்சு கேட்கல, இன்னும் நல்லா படிக்கணும், இல்ல பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை, பையனுக்கு ஏதோ வேலையில, அவர்களுடைய பையில் இந்த சுந்தரகாண்டத்தை வையுங்கள். இதை விட பெரிய சொத்து உங்க வீட்டுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ கொடுக்கவே முடியாது. தர்மம், அந்த சுந்தரகாண்டம், நம்முடைய மகா பெரியவருடைய அருள், ஞானிகள் வாக்கு பொய்க்காது, சத்தியம். அது நம்மை என்றும் காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.